மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
729 படத்திலேயே போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு பின்னால மிகப்பெரிய ஏதோ ஒரு ரகசியம், ஏதோ ஒரு சமாச்சாரம் இருக்கு. என்னங்க ஐயா அந்த எண்ணுக்கு பின்னால இருக்கிற ரகசியம்?
2ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு இதே மாதிரி 81 இருக்கும். 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு 81 இருக்கும். அப்போ 81 எதுக்கு ஃபுல்லாக போடுவோன்னா, 81ன்றது மொத்தம் 9 நம்பருக்கு 81 81 81 9 வாட்டி போட்டு போகிறீங்க 9 நம்பருக்கு. அப்போ 81 × 9 போட்டால் 729 மொத்தத்தையும் அடங்கிடும் அதில்.
நீங்க இந்த பேர் வைக்கும் போது அவங்களுடைய பிறந்த எண்களை வச்சுக்கிட்டே இவங்க வாழ்க்கையில பயங்கரமா சாதிக்க போறாங்க, பெரிய விஐபி ஆக போறாங்க, இல்ல இந்த ஒரு ஜனாதிபதி ஆக போறாங்க, ஒரு கலெக்டர் ஆக போறாங்க, இப்படிங்கிறது வந்து ஆரம்பத்திலேயே நீங்க வந்து கண்டுபிடிச்சிருவீங்களா?
நம்ம டியூட்டி மாஸ்டர் மாதிரி தான், ஸ்கூல் மாஸ்டர், காலேஜ் மாஸ்டர் மாதிரி தான். நம்ம கூட படித்தவங்க பெரிய ஆள் ஆகணும். அவங்க உடனே அவங்க லிஸ்ட்டெல்லாம் கேட்டால் அவர் வச்சிருப்பாரா? இல்லை, அது எனக்கு அது இல்லை. ஆனால் என்கிட்ட பேசும்போது ஐயா நான் இப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், ரைட் ஓகே. அதையும் தாண்டி இப்போ தளபதி இருக்கார்ல விஜய், நான் ராஜாஸ் numerology ஒரு புத்தகம் எழுதியிருப்பேன். அந்த ஃபார்மேட்டில் போட்டிங்கன்னா இப்பயும் ராஜாஸ் புக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, அவர் ஃபார்மேட் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பிற்காலத்தில் நீங்கள் தளபதி ஆவீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதியிருப்பேன்.
கண்டிப்பா இந்த பையனோ இந்த பொண்ணோ விஐபி தான் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புகள், ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
உங்கள் விதி எண் வந்துட்டு 1ஆம் எண் இருந்ததுன்னா நீங்கள் பெரிய வந்து நீங்கள் எந்த தொழில் துறையை சார்ந்திருக்கிறீங்க, இல்லை நீங்கள் எந்த துறையை எடுத்திருக்கிறீங்க, அதில் நம்பர் 1 வருவாங்க. அவங்க எப்பவுமே தோக்க மாட்டாங்க. விதி எண்ணில் 4 இருக்கிறவங்க எப்படியாவது பிறண்டாவது எதிர்ச்சிட்டு ஜெயிச்சிருவாங்க.
இப்போ பிறந்த தேதி 18/6/1987. இவங்க பேர் வந்து ரகுவரன், RAGHUVARAN.
ஆமாம், இப்போது அப்படி பார்த்தானாக்கா 18/6/1987 அப்படி நம்ம ஃபார்மெட்டில் பார்த்தீங்கன்னா 9 6 7 4ன்னு வரும். பேர் வந்து ரகுவரன். அப்போ ரகுவரன் வந்துட்டு 32 பேர் இருக்குது. ஸோ இப்போ 32 பேர் இருக்கிறது இப்போதைக்கு அது கரெக்டாக இருக்குது. மீதி 50% இவர் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக திருமண லைஃப் டிஸ்டர்ப் ஆகிருக்கும். திருமண லைஃப் 100% டிஸ்டர்ப் ஆகிருக்கும். அதில் ஒரு சதவீதம் கூட டவுட்டே போட வேண்டாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களுடைய ராஜா numerology புக்ஸ்ல வந்து 729 அப்படிங்கிற அந்த புக்கை வந்து உங்களோட அட்டப்படத்திலேயே போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு பின்னால மிகப்பெரிய ஏதோ ஒரு ரகசியம், ஏதோ ஒரு சமாச்சாரம் இருக்கு. என்னங்க ஐயா அந்த எண்ணுக்கு பின்னால இருக்கிற ரகசியம்?
நம்மளோட பிறந்த தேதி பொதுவாக எல்லாத்துக்கும் 1, 10, 19, 28, 2, 11 இருக்கும். அது மாதிரி 9 நம்பர் வரைக்கும் இருக்கும்.
அப்போ நம்ம தெரிஞ்சது 1 9 நம்பர் தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம். இதில் நான் சொல்கிறது 1ஆம் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா, இந்த 1ங்கிறது எங்கே இருக்குது? தேதியில் இருக்கும், மாதத்தில் இருக்கணும், வருஷத்தில் இருக்கணும், அப்புறம் கூட்டு எண், அது மூணுத்தையும் கூட்டினா கூட்டு எண், அது வந்து டெஸ்டினி நம்பர், விதி எண், ஃபேட்டு நம்பர் எல்லாம் சொல்லிக்கலாம். அப்போது 1 2 3 4, இந்த 4 பிளேஸில் 1ஆம் நம்பர் எத்தனை இருக்குது? இதுதான் ஃபார்மேட்டினுடைய சீக்ரெட், நியூமராலஜினோடது. அப்படி பார்த்தா 81 1 வந்துட்டு அது மாதிரி ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. எப்படி 81 1 புரியலையே அப்படின்னாக்கா, 1 இப்போ 10ஆம் தேதி, அப்புறம் 19ஆம் தேதி, அப்புறம் 28ஆம் தேதி, அது எல்லாமே கூட்டினா 1 தான் வரப்போகுது. மாதம்னு எடுத்துக்கிட்டீங்க, ஜனவரி மாதம் 1 தான், அக்டோபர் மாதம் 1 தான். இப்போ 1990ல் பிறந்தாலும் கூட்டினா 1, 1981ல் பிறந்தவங்களை கூட்டினாலும் 1, இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். அதை ஒவ்வொரு வருஷத்துல நீங்கள் அதை போட்டிங்கனாக்கா தானாக வந்துடும். அந்த இடத்துல 1. அப்புறம் மூணுத்தையும் அப்புறம் இப்போ ஃபேட்டில் விதி எண்ணில் கூட்டினா அங்கே 1. அது மாதிரி வந்து 1ஆம் நம்பருக்கு 81 இருக்கும். 2ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு இதே மாதிரி 81 இருக்கும். 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு 81 இருக்கும். அப்போ 81 எதுக்கு ஃபுல்லாக போடுவோன்னா, 81ன்றது மொத்தம் 9 நம்பருக்கு 81 81 81 9 வாட்டி போட்டு போகிறீங்க 9 நம்பருக்கு. அப்போ 81 × 9 போட்டால் 729
எல்லா நம்பருமே அதுக்குள்ள அடக்கம்.
மொத்தத்தையும் அடங்கிடும் அதில். அப்போ அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பேன், இந்த பிறந்த அது வந்து இப்போ உலகம் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட 800 கோடி பேருக்கு மக்கள் மேலே இருந்தால் கூட அந்த ஃபார்மெட்டை போட்டு விட்டுறோம். அப்படி போட்டு விட்டுட்டு நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்க லைஃப் அப்படியே இருக்கும், பரிசாத்தமாக அப்படியே இருக்கும். என்ன நம்ம லைஃப்பில் இப்போ நமக்கு 30 வயசாக இருக்குது, உள்ளே போய் பார்த்தா அப்படியே இருக்கும். இப்போ நமக்கு 40 வயசு இருக்குது, அது உள்ளே போய் பார்த்தா இருக்கும். உள்ளே போய் பார்த்தா மீன்ஸ் அந்த புத்தகத்துக்குள்ளே போய் பார்த்தாக்கா நீங்கள் இதை படிச்சிருப்பீங்க, நீங்கள் இதை படிக்கணும், இந்த நம்பரில் பேர் வைக்கணும், இதை வச்சா நல்லாயிருக்கும், இவ்வளோ வித் டிசீஸ் முத கொண்டு சொல்லிடுவோம். ஏன்னா நமக்கு வந்து வெல்த்து நல்லா சவுண்டாக இருந்தால் மட்டும் போதும், பணம் சம்பாரிச்சா மட்டும் போதில்லை, அதை அனுபவிக்கிறதுக்கு ஹெல்த்து வேணும். அந்த அந்த புத்தகத்தினுடைய தாட்பரியமே கான்செப்டே அதுதான். அதையும் எழுதியிருப்பேன், மொத்தம் ஃபுல்லாக இருக்கும்.
இப்போங்கய்யா நீங்க எத்தனையோ லட்சம் பேருக்கு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பேர் வச்சிருப்பீங்க. நீங்க இந்த பேர் வைக்கும்போது அவங்களுடைய பிறந்த எண்களை வச்சுக்கிட்டே இவங்க பெரிய வாழ்க்கையில பயங்கரமா சாதிக்க போறாங்க, பெரிய விஐபி ஆக போறாங்க, இல்ல இந்த எப்படி சொல்றது ஒரு ஜனாதிபதி ஆக போறாங்க, ஒரு கலெக்டர் ஆக போறாங்க, இப்படிங்கிறது வந்து ஆரம்பத்திலேயே நீங்க வந்து கண்டுபிடிச்சிருவீங்களா? அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருக்கா?
என்கிட்ட பேர் வைக்க வரும்போது அந்த தேதிக்கு இவங்க வந்து இதுதான் ஆவாங்க, இதான் படிப்பாங்க, இதுதான் பின்னாடி வருவாங்க. இப்போ நான் 3வது தலைமுறையாக பார்த்துட்டு இருக்கேன். நான் பார்த்ததிலே அவங்களே பேரன் பேத்தி எடுத்துட்டாங்க. அடுத்த செகண்ட் தலைமுறைக்கு அதுங்களும் வந்து பார்க்குதுங்க. பார்க்கும்போது ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி என் பையன் டாக்டர் ஆகிட்டான், ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி என் பையன் வந்து டென்டிஸ்ட் ஆயிடுச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி அட்வொகேட் ஆயிடுச்சு, இன்ஜினியர் ஆயிடுச்சு, பெரிய ஜட்ஜி ஆகிடுச்சு, ஐஏஎஸ் ஆகிட்டு, ஐபிஎஸ் ஆகிட்டு, இதெல்லாம் சொல்லி இப்போ இந்தியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட நியர்லி எப்படியும் ஹார்ட்லி ஒரு 300-350 பேர் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் எல்லாம் நம்மகிட்ட பேர் இது பண்ணி இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க. ஆனால் ஐஎஃப்எஸ் மட்டும் ஒன்றே ஒருத்தர் தான். அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஒரு வேளை என்கிட்ட சொல்லாமல் இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் இங்கே இருக்குது.
ஆனால் அவங்க ஐஎஃப்எஸ்க்கு மட்டும் ட்ரைனிங் வந்துட்டு கனடாவில் தான், அது ஃபாரின் சர்வீஸ் அது. அப்போ ஒரு பிள்ளை அப்போ பேசிச்சு, பேரெலாம் வேண்டாம், ஏன்னா இப்போ அவங்க பெரிய ஆஃபீஸராக இருப்பாங்க. ஏன்னா அப்போவுமே பேசிச்சுன்னா இப்போ ஆஃபீஸராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் யாரும் சொல்லலை. என்கிட்ட சொன்னவங்கள தான் நான் லிஸ்ட் எடுத்தேன், சொல்லாதவங்களுக்கு தெரியாது. அப்போ நான் பேரெலாம் யார்ட்டையும் சார்ட்லாம் வச்சுக்க மாட்டேன். நம்ம டியூட்டி மாஸ்டர் மாதிரி தான், ஸ்கூல் மாஸ்டர் காலேஜ் மாஸ்டர் மாதிரி தான். நம்மகிட்ட படித்தவங்க பெரிய ஆள் ஆகணும். அவங்க உடனே அவங்க லிஸ்ட்டெல்லாம் கேட்டால் அவர் வச்சுருப்பாரா? இல்லை. அது எனக்கு அது இல்லை. ஆனால் என்கிட்ட பேசும்போது ஐயா நான் இப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், ஆ ரைட் ஓகே. அதையும் தாண்டி இப்போது தளபதி இருக்கார்ல விஜய், நான் ராஜாஸ் numerology ஒரு புத்தகம் எழுதியிருப்பேன். அந்த ஃபார்மேட்டில் போட்டிங்கன்னா இப்போயும் ராஜாஸ் புக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, அவர் ஃபார்மேட் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பிற்காலத்தில் நீங்கள் தளபதி ஆவீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதியிருப்பேன்.
எப்படிங்க ஐயா
அதுதான் அந்த புத்தகத்தில் இருக்கும். பிற்காலத்தில் நீங்கள் தளபதி ஆவீர்கள், அது நல்லா படிப்பீங்க, பெரிய ஆளாக வருவீங்க, பிஸ்னஸ் மேன் ஆவீங்க, சினிமா நடி அப்படிலாம் சொல்லலாம். ஆனால் தளபதி ஆவீங்கன்னு யாரும் சொல்ல முடியாது இல்லையா?
அந்த வார்த்தை எப்படி கரெக்டா நீங்க ஃபிக்ஸ் பண்ணீங்க?
ராஜாஸ் நியூமராலஜின்ற புத்தகத்தை அந்த ஃபார்மெட்டை கண்டுபிடிச்சதோ புத்தகத்தை எழுதுறதோ வேணால் நானாக எழுதியிருக்கலாம். ஆனால் எழுதப்பட்டதுக்கெல்லாம் வந்துட்டு அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தெய்வீக சம்மந்தப்பட்டதுனால தான் அதை எழுத முடியும். ஏன்னா ஒரு ஃபார்முலா ஒருத்தர் கண்டுபிடிக்குங்கிறது, ஏன்னா காலங்காலமாக கட்டி வச்சது வந்து அஸ்ட்ராலஜி, ஜோசியம், ஜாதகங்கிறது தான் எல்லாரும் அறியப்பட்டது, அறிஞ்சப்பட்டது. நாம் அதுக்குள்ளேயே ஊறி தெளிச்சோம். அதை தாண்டி வெறும் எண்ணிலே நான் ஆராய்ச்சி பண்ணது வெறும் நியூமரிக்கல், வெறும் எண்களிலே ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடிச்சி நீங்கள் அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே ரிசல்ட் இருக்கும் யாருனாலும். அப்போ அதை நான் எழுதும்போது என்ன அப்படி எழுதுறேன்னு அப்படின்னு சொன்னாக்கா, இதை எழுது, இதை சொல்ல, அப்படி பின்னாடி இருந்து எனக்கு ஒரு சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கு. நான் அப்படி தான் எழுதினேன். அப்போ அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அது எப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு பதில் சொல்ல தெரியாது. அந்த மாதிரி ஒரு இன்ட்யூஷன் மாதிரி உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது சவுண்டு. எனக்கு யாரோ சொல்லி கொடுக்குறாங்க எழுதுங்கன்ட்டு, இந்த வார்த்தைலாம் போடு, அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கேன். ஃபார்முலா இப்படி போடு, ஃபார்மெட் இப்படி செய், இந்த வார்த்தையை போட்டு டக்கு டக்கு டக்குன்னு எழுதிட்டு எதையோ பார்த்து காப்பி அடிக்கிறப்ப எழுதுவேன். அந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே எழுதிட்டே இருப்பேன். முடிச்சதுக்கப்புறம் தெரியாது. நான் அந்த புத்தகம் 35 வருஷம் முன்னாடி எழுதி, உண்மையை சொல்லப்போனால் நானே அந்த புத்தகத்தை கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு புத்தகம் எழுதி ஒரு 10-15 வருஷம் வரைக்கும் ஏதாவது டவுட்டுன்னா அந்த புத்தகத்தை நானும் பெரட்டி பார்ப்பேன். நான் எழுதின புத்தகத்தை. ஏன்னா நான் எழுதினேன், ஆனால் நானாக எழுதலை இல்லை, ஏதோ ஒரு பவர்லேருந்து வந்து எழுதுனது. அது மாதிரி அவ்வளோ இன்ஃபர்மேட்டிவ்ஸ் அதுக்குள்ளே இருக்கும். தளபதி எப்படி எழுதுன்னு எனக்கு தெரியாது, அதை எழுத வச்சது. அது மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கும். நீங்கள் இப்போ இதெல்லாம்
வேற ஏதாவது இந்த மாதிரி ஒரு வார்த்தை, வேற ஏதாவது வார்த்தை யாருக்காவது?
அதான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேனே. ஏன்னா இப்போ அவங்களெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களாம் வந்துட்டு ஒரு அரசாங்கத்தை நிர்வகிக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க. தளபதி விஜய் தான் அவர் தான் நேராக வந்துட்டார் யாருன்னு எல்லாத்துக்கும். அதனால் வந்து அவரை சொல்லலாம்.
சரி, இப்போ வந்து விஐபி அப்படிங்கிற அந்த அமைப்பு அல்லது அந்த எண்கணித அந்த முறைமைக்குள்ள வர்ற மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் இருக்கும்ல, இந்த மாதிரி அமைப்போட இருந்தா இது கண்டிப்பா இந்த பையனோ இந்த பொண்ணோ விஐபி தான் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புகள், ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்ல முடியுமா? அவங்க அவங்களோட கனெக்ட் பண்ணி பார்த்துப்பாங்க, அவங்க பிள்ளைங்களோட கனெக்ட் பண்ணி பார்த்துப்பாங்க.
ம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. விதி எண் வந்து ஒருத்தருக்கும் வந்துட்டு உங்கள் விதி எண் வந்துட்டு 1ஆம் எண் இருந்ததுன்னா நீங்கள் பெரிய வந்து நீங்கள் எந்த தொழில் துறையை சார்ந்திருக்கிறீங்க, இல்லை நீங்கள் எந்த துறையை எடுத்திருக்கிறீங்க, அதில் நம்பர் 1 வருவாங்க. அவங்க எப்பவுமே தோக்க மாட்டாங்க.
லைஃப்பில் தோக்கவே மாட்டாங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வெற்றி பெறது ஒரு லேட்டு ஆகும், பேரை வச்சுட்டா லேட்டு கூட கிடையாது, அது அப்புறமா அது செகண்டரி. இவங்களாம் தோக்காதவங்க ஆளுங்க. விதி எண்ணில் 4 இருக்கிறவங்க எப்படியாவது பிறண்டாவது எந்திரிச்சிட்டு ஜெயிச்சிருவாங்க. விதி எண் 9 இருக்கிறவங்க ஜெயிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஜஸ்ட் ஃபார் இண்டிகேஷன். அப்போ மீதியெல்லாம் அதுதான் சொல்கிறது, அதுதான் டேட்டில் ஒரு நம்பர் இருந்ததுன்னா பவர்ஃபுல்லு, அதே நம்பரு ஃபேட்டில் இருந்ததுனாக்கா அது பவர்ஃபுல் அப்படின்னா இது பவர்லெஸ்ன்னு ஒன்று இருக்குது. இந்த நம்பர்லாம் பவர்ஃபுல், பவர்லெஸ் இல்லை. அதனால் எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க. தொழில்துறையிலையும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் சரி, அவங்க வைக்கிற எந்த துறையாக இருந்தாலும் சோடா ஆகாது, உருண்டு பிறண்டு நிச்சயம் ஜெயிச்சிருவாங்க. மித்த நம்பர்லாம் கொஞ்சம் கம்மி தான், அதுக்கு பவர் கிடையாது, பவர் லெஸ்ஸு தான். அவங்கள தான் மெயினாக டூன் பண்ணணும். அப்படி டூன் பண்ணால் தான் அவங்களுக்கு இவங்களுக்கு ஈக்குவலாக அவங்க வந்துடுவாங்க. எப்படி விதி எண்ணில் 1 இருக்கிறவர் இப்போ விதி எண் 2 இருந்ததுனாக்கா பவர்லெஸ்ஸு, அவங்கள டியூன் பண்ணிட்டாக்கா 1க்கு ஈக்குவலாக அவங்களும் வந்துடுவாங்க. விதி எண் 6 இருந்தாருனாக்கா பவர்லெஸ்ஸு, டியூன் பண்ணணும். விதி எண் 3 இருந்தாலும் பவர்லெஸ்ஸு, டியூன் பண்ணணும். விதி எண் 7 இருந்தாலும் பவர்லெஸ்ஸு, டியூன் பண்ணணும். விதி எண் 8 இருந்தாலும் பவர்லெஸ்ஸு, டியூன் பண்ணணும். இவங்களெல்லாம் டியூன் பண்ணணும். 1 4 9 ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க கடைசி வரைக்கும்.
இப்போ நம்ம எண்களை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கோம். இவங்களுக்கெல்லாமே வந்துட்டு எப்படியான வாழ்க்கையெல்லாம் அமையும் அப்படின்ட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த நம்பர் இருந்துச்சுன்னா இவங்கெல்லாம் வின் தான். ஆனாலும் சில விஷயங்களை நம்ம செய்யறப்போ மாத்துறப்போ வந்து இமீடியட் வின் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருந்தீங்க. இப்போ பிறந்த தேதி 18/6/1987.
18/6/1987. சரி, ரைட்.
1987. இவங்க பேர் வந்து ரகுவரன், RAGHUVARAN.
ஆமாம், இப்போது அப்படி பார்த்தானாக்கா 18/6/1987. அப்படி நம்ம ஃபார்மெட்டில் பார்த்தீங்கன்னா 9 6 7 4ன்னு வரும். பேர் வந்து ரகுவரன். அப்போ ரகுவரன் வந்துட்டு 32 பேர் இருக்குது. ஸோ இப்போ 32 பேர் இருக்கிறது இப்போதைக்கு அது கரெக்டாக இருக்குது. எப்படி அவர் இனிஷியல் போடத்தான் செய்வார். இனிஷியல் அவருக்கு வந்து போடாமல் இருந்தாக்கா நல்லாயிருக்கும். இனிஷியல் ஏதோ ஒன்று போட்டுட்டாருனாக்கா டிஸ்டர்ப் ஆகிடும். இப்போதைக்கு ரகுவரனுங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல, not bad it. ஒரு 50% கரெக்ட், 50% கரெக்ட். சரி, ஆனாலும் இருந்தாலும் இந்த எண் கணிதங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லோரும் புரிஞ்சுக்கணும். ஒரு நம்பர் இருக்குனாக்கா அந்த நம்பருக்குள்ளே வீரியம் எப்பவுமே அதிகம் இருக்கும், யாருக்காக இருந்தாலும். இந்த வீரியம் எந்த அளவுக்கு இவங்களை வந்துட்டு, அதாவது இவங்களும் மீன்ஸ் நம்ம மனுஷன் நம்மளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ இங்கே 9 6 7 4 இப்படின்னு இந்த கான்செப்டை முதல்ல எடுக்கணும். இந்த கான்செப்டை முதல்ல எடுக்கும் போகும்போது இவருக்கு வந்து ரகுவரன் பேர் இருக்குது, சரி ஓகே, ஒரு 50% கரெக்ட். மீதி 50% இவரோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக திருமண லைஃபு டிஸ்டர்ப் ஆகிருக்கும். திருமண லைஃபு 100% டிஸ்டர்ப் ஆகிருக்கும். அதில் ஒரு சதவீதம் கூட டவுட்டே பட வேண்டாம். அதுக்கு டிஸ்டர்ப் ஆகுறதுக்கு ஆகாமல் இருக்கிறது இந்த ரகுவரங்கிற பேர் சப்போர்ட் பண்ணுமான்னாக்கா அப்போ அது சப்போர்ட் பண்ணலை. அது 50% தான் முதல்ல கரெக்டாக இருக்குன்னு சொன்னேன். அப்போ மீதி பர்சன்ட் இதுக்கு வந்து 100% மேலே இருக்கணும். இதுக்கு இருந்தால் தான் 100 and above percent இருக்கணும். கூடயே ஹார்ஸ் பவரும் போடணும். போட்டுருச்சுன்னா அவருக்கு சரியாக இருக்கும். மீதி எல்லாமே மேரிட்டு லைஃப்பை தவிர மற்றதெல்லாம் ஓரளவுக்கு மாடரேட்டாக இருக்கும். கெரியர்னு எடுத்திங்கன்னா கெரியர் நல்லாயிருக்கு, வேலை நல்லாயிருக்கு, அதெல்லாம் நல்லா சந்தோஷமாக சொல்லுவார். அந்த டிஸ்டர்பன்ஸ் மட்டும் அவருக்கு இருக்கும். அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா பேரை கரெக்ட் பண்ணிவிட்டு அது ஹார்ஸ் பவரில் பண்ணணும். கேஷுவலாக போடுறது ஒன்று இருக்குது. ஹார்ஸ் பவரோடு சில இதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேஷன் இருக்குதுன்னா அவருக்கு நேம் ஹார்ஸ் பவரில் தட்டி விட்டிங்கன்னா அப்போ தான் வேலை செய்யும், இல்லைன்னா செய்யாது. சரி பண்ணிடலாம். ஆனால்
இப்போ இந்த பேர்ல வந்து சில பவர்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. அதை சரி பண்றதுக்கு இப்ப சொல்ல முடியுங்களா?
சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சரி பண்ணணும் அப்படின்னும் போது எப்படியும் அவருக்கு இனிஷியல் ஒன்று தேவை இருக்கும். அப்போ அந்த இனிஷியலை வந்துட்டு நம்ம போட்டுட்டு மீதி பேலன்ஸை பேரில் வச்சிடலாம். வச்சுட்டு அந்த பேரை வந்துட்டு அவர் ப்ராக்டிஸ் ஒன்றும் இல்லை, 50ல் பேர் வச்சுட்டா அவருக்கு சேஃப்டியாக இருக்கும். 50ல் பேர் வச்சுக்கிட்டு அந்த பேரை டெய்லி எழுதுனாருனாக்கா அந்த பிரச்சனை ஷார்ட் ரைட் ஆயிரும். அப்போ அது இனிஷியல் தெரியணும். மேக்ஸிமம் அவருக்கு இனிஷியல் வந்துட்டு R இல்லை KS இது மூணுத்தில் ஏதோ ஒன்று வரும். அந்த இனிஷியலை போட்டுக்கிட்டு பேலன்ஸு மீதி பேலன்ஸு போட்டுக்கிட்டு ஹார்ஸ் பவராக எடுக்கணும். அப்படி போடும் போகும்போது இது கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கணும். அப்போ ரகுவரன்ற பேர் போட்டு இன்னொரு பேர் போட முடியாது. ஏன்னா ரகுவரன்ற ஒரு பேர் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு பேரை போட்டோம்னா கூட டபுள் ஆயிரும். ஏன்னா ஏற்கனவே இவருக்கு வந்துட்டு 2 அப்படிங்கிறது தான் வருது. 2னாக்க ஃபஸ்ட்டு லைஃப் செகண்ட் லைஃப்னு வருது. ஒரு பேர் வந்துட்டு பிரேக் பண்ணி அப்படி வரக்கூடாது, கண்டினியூஸாக இருக்கணும், கண்டினியூட்டி இருக்கணும். அப்போ அந்த பேர் என்னென்னு இனிஷியல் தெரிஞ்சிருச்சுன்னா அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம போடலாம். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ஒரு டேட்டு வந்து காம்ப்ளிகேஷனான ஒரு டேட் இல்லையா? அப்போ நம்ம இது பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணி ஃபுல்லாக அவங்க ஃபேமிலி இதை பார்க்கணும். ஏன்னா இது வந்து இவர் டேட்டு வந்து இவருடைய டேட்டு இவர் தான் இருக்கலாம். ஆனால் இந்த டேட்டில் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தாக்கா இவங்களுக்கு ஜெனட்டிக் ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. இந்த டேட்டு யார் இருக்கிறாரோ இந்த டேட்டில் அவங்க ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்கும். என்ன ஜெனட்டிக் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க பேரண்ட்ஸ் சைடில் ஃபாதரோ அவங்க பிரதர்ஸோ சிஸ்டர்ஸோ இல்லை இவருக்கு பிரதர் சிஸ்டர்ஸோ யாருக்கேனும் ஒருவர் வந்துட்டு பெண் சாபம்னு ஒன்று உள்ளே சொல்லுது. அப்போது இந்த தேதியில் உள்ளவங்க முன்னோர்களுடைய இது ஜெனட்டிக் ப்ராப்ளம் வந்து பெண்ணுனால் ஒரு சாபம் வாங்கப்பட்டதுனால அதிகப்படி பெண்களை தான் இந்த ஃபேமிலியில் வந்து பாதிப்பு அதிகம் இருக்கும். அதனால் அதெல்லாம் தெரிஞ்சிட்டு அதுக்கு தகுந்ததுக்கப்புறம் பேரை கொடுக்கணும். ஏன்னா பேர் வைக்கிறது வந்து பிளைண்டாக நான் அது ராஜாஸ் நியூமராலஜிலே இருக்கும். அந்த புக்கு படித்தவங்களாம் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஆயிரக்கணக்கானவங்க வந்து நியூமராலஜிஸ்ட் இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக, வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறாங்க, இந்தியா ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறாங்க. இந்தியாவில் சாரி தமிழ்நாட்டில் எப்படி ஆயிரக்கணக்கான பேர் நம்ம புத்தகத்தை வச்சு, ஏன்னா அதில் நான் சொல்லியிருப்பேன் இந்த இதுக்கு ஃபார்மேட்டுக்கு இந்த நம்பரில் பேர் வைக்கலாம். அதுதான் நிறைய பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இவ்வளோ சமாச்சாரம் பாருங்க. நீங்கள் கேட்கும்போது சொல்லலை, பேச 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 உள்ளே அது உள்ளே உள்ளே என்ட்ரு ஆயிடுச்சு.
இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி கூட வந்து 3 எழுத்துக்கள் சொல்லியிருந்தீங்களா? இந்த 3 எழுத்துக்கள்லையும் தான் அவரோட இனிஷியல் வரணும் அப்படின்னு சொல்லி. அதுல சொல்லியிருந்த எழுத்து வந்து ஒண்ணு ஆர், ஆர் தான் அவருடைய இனிஷியல்.
6 தான். சரி, அப்போ ரகுவரன் அப்படின்னும் போது அந்த எண்ணெய் எடுத்துடுறோம்.
என்ன ஆக்சுவலி இது அதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம போடணும். அது எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் சடனாக இதில் கேட்டதுனால நான் கொடுக்குற பரவாயில்ல, ஒன்றும் மேட்ரு இல்லை. அப்போது ரகுவர ஆர் இனிஷியலு நம்ம சொன்ன மாதிரி இவ்வளோ தான் வரும். ஆறுக்கே இல்லை எஸ்ஸில் தான் வரும் இல்லையா? அது மாதிரி ஆறு வந்துருச்சு, அவ்வளோதான் வரும். அது எங்களுக்கு அதுதான் ஒரு கால்குலேஷன். இந்த பேர் இந்த தேதி இருந்ததுனாக்கா இவங்க பெற்றோர்களுடைய பேர் இதுதான் இருக்கும். அவங்க மூதாதையர்கள் பேர் கூட சொல்லிடுவேன், அதுவும் சொல்லிடுவோம் நாங்கள். அதெல்லாம் எங்களுக்கு உள்ளே வந்துடும். சரி, நாங்கள் உட்கார சீட்டில் உட்காந்துட்டாக்கா மொத்த ஹிஸ்ட்ரி எடுத்துருவேன் நான். ஆமாம், யாருக்காக இருந்தாலும் ஃபுல்லாக எடுத்துருவேன். சில பேர் டேட் ஆஃப் பர்த் தெரியாதும்பாங்க. உட்காந்துட்டு ஃபுல்லாக போட்டு கையில் கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆஃப் அன் ஹவருக்குள்ளே அவங்க டேட் ஆஃப் பர்த் இதான் அவங்களுக்குன்னு கொடுத்துருவோம். சரி, அது இருக்கட்டும். அப்போ இவருக்கு வந்துட்டு என்ன போடணும்னாக்கா ஆர் ரகுவர RAGHUVARANATHAN Raghuvaranathan, அவ்வளோதான். இப்படி போடணும். ரகுவரநாதன் அப்படின்னு போட்டுட்டு குறைஞ்சது ஒரு 3.5 வருஷம் இந்த பேரை எழுதணும். எழுதுனா தான், ஏன்னா வந்துட்டு இவருக்கு வந்துட்டு இன்னொரு என்ன சொல்கிறது, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 38 வயசு ஆகுது. இன்னும் வந்து ஒரு 42 வயசு வரைக்கும் இந்த இவருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த ஜெனட்டிக் வந்து அவருக்கு தொடரும் அது. அப்போ அதை காமன்ஸ் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அந்த பேரை கொடுத்த பேரை அவர் பாட்டு கேபிட்டல் லெட்டரில் டெய்லி எழுத எழுத அதனுடைய அளவுகோல் குறையும். எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு வச்சுக்கணும், காமாட்சி விளக்கு. அந்த விளக்கு வச்சு தான் எழுதணும். எதுக்கு விளக்கு வச்சு எழுதுறது? தீபம். விளக்கு மீன்ஸ் தீபத்தை. அந்த தீபத்தை ஏன் வைக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்போது எல்லோரும் வந்துட்டு கோயிலில் போகும்போது எல்லா மனுஷனும் சரி அவங்கவுங்க பிரச்சனையை சொல்ல தான் போகிறாங்க. இறைவா என் பிரச்சனையை தீருன்றாங்க. போகிறவங்க பிரச்சனையை கொண்டு போகிறாங்க. எல்லோரும் பிரச்சனையை அங்கே போனோடனே முடிஞ்சு போயிடுச்சு, தீர்ந்துருச்சு. பிரச்சனை எங்கே போயிடுச்சு? கோயிலுக்குள்ளே இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே விட்ட இவங்க விட்ட பிரச்சனை அது எங்கே இருக்குது? கோயிலுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கும். கோயிலுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்குது. இப்போ அது வெளியே போகணும் அப்படின்னாக்கா வெளியே எப்படி போகும்? அதுக்கு தான் கோயிலில் எப்பவும் தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த தீபம் மூலியமாக உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஸ்மாஷ் ஆயிரும். அதே மாதிரி இவங்க தீபத்தை வச்சு எழுதும்போது இவங்களுக்குள்ளே உள்ளே இருக்கிற அது தேவையில்லாத அன்னெசரி இதெல்லாம் உள்ளே வெளியே வரும். அது தோஷமாக இருக்கணும், வாட்டர் என்ன வேணாலும் இருக்கும். அப்படியே அந்த தீபம் மூலியமாக ஸ்மாஷ் ஆயிரும், கரைஞ்சி போயிடும். அதுக்கு தான் தீபத்தை வச்சு எழுதுறது. ஸோ அப்படி எழுதிட்டே வரும்போது அதனுடைய தாக்கங்கள், ஏன்னா லைஃப்பில் வந்துட்டு எதையுமே இப்போ இந்த சொல்கிற டேட்டில் எதையுமே ஒரு ஃபுல்ஃபில் பண்ணிக்கல, முழுமையாகவே எதுவுமே முடியல. இப்போ திருமணம் சொல்கிறோம், அதுவும் பாதிப்பு. வேலையும் நல்லா இருக்கும், ஒரு பீஸாக போயிட்டே இருக்காது. கொஞ்ச நாள் போயிட்டே இருப்பார், நல்லா போகுதுன்னு சொன்னோன்னா உடனே அங்கே ப்ராப்ளம் இருக்கும், திருப்பி மாறுவார். இப்படியே போயிட்டுருக்கும். ஒரு ஒரு ஃபேமிலிலையும் ஒரு தொந்தரவு இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு இவங்க ப்ராப்ளம் இல்லை, அவரோட ப்ராப்ளம் இல்லை, ஜெனட்டிக் ப்ராப்ளம், மூதாதையர் ப்ராப்ளம். அந்த பெண் சாபம் வந்துட்டு அந்த வந்து இவங்க வீட்டில் பெண்களுக்கு தான் அதிகம் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு வகையில். ஆண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம்னாலும் அந்த சஃபர் ஆகிறது யார்? பெண்கள் சேர்ந்தானே. அப்போ அது ஒன்று. ரெண்டாவது பெண்களுக்கே ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இப்படி அல்டிமேட்டாக வந்து பெண் சாபம் விட்டதுனால பெண்ணுங்களுக்கு தான் அதிகம் பாதிப்பு வருது.
அது இவங்க ஃபேமிலியில் இருக்குது, இவருக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இதை எழுதும்போது தான் இதனுடைய தாக்கங்கள்லாம் குறையும். குறைய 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 அந்த தீபத்தை வச்சு பண்ணும்போது இன்னும் அதிகப்படியாக குறைஞ்சிட்டு
எவ்வளோ ஒரு நாளைக்கு எத்தனை தரம் எழுதுனா, எத்தனை வேளை
ஒரு 4 பக்கம் எழுதணும். 104 முறை எழுதணும். ஒரு 4 பக்கம் எழுதுனா சரி.
இப்போ வந்து நீங்க இந்த ரகுவரன் அப்படிங்கிற இந்த நபருக்கு வச்ச பெயர்
Raghuvaranathan, R Raghuvaranathan, R R initial Raghuvaran, RAGHUVARA, அடுத்து நாதன் NATHAN, Nathan, R Raghuvaranathan அப்படின்னு சொல்லிக்கிட்டே கேப்ஸ் லெட்டரில் எழுதணும்.
இனிஷியலோட சேர்த்து எழுதணும்.
எழுதிக்கிட்டு பேஜ் டு பேஜ் சென்ட்ரல் எழுதணும், பின்பக்கம் எழுதக்கூடாது. ஒரு பேஜில் சென்ட்ரல் எழுதணும், பின்பக்கம் எழுதக்கூடாது. அடுத்த பக்கம் 4 பக்கம் எழுதினா போதும். ஒரு பேஜில் 25 26 லைன்ஸ் தான் வரும். யார் எழுதினாலும் 4 பக்கம் எழுதினா சரி, அவ்வளோதான். அதனுடைய தாக்கங்கள் அப்படியே குறைஞ்சிரும். குறைய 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 லைஃப்பில் கனெக்ட் ஆகிடுவார், ஃபேமிலியில் கனெக்ட் ஆகிடுவார், எல்லாம் சரியாக போயிடும், பிரச்சனையும் தீர்ந்துடும். அந்த அந்த சாபத்தினுடைய தாக்கமும் குறையும், ஃபேமிலியும் நல்லாயிருக்கும், எல்லாமே ஸ்மூத்தாக போகும்.
குறிப்பா நீங்க பேஜ்ல நடுப்பகுதியில தான் எழுதணும் அப்படிங்கிறீங்க இல்லையா? அதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா?
இப்போ ஒரு பக்கம் ஒரு பேப்பர் இவ்வளோ பெருசாக வருது, A4 இவ்வளோ சைஸ் இருக்கும், இவ்வளோ இருக்கும். இப்போ நம்ம ஒரு பேர் வந்துட்டு உதாரணத்துக்கு இந்த பேரை விட்டுருங்க, ஒரு பேருக்கு வந்துட்டு 32ன்னு பேர் அமைச்சு கொடுக்கணும். சென்ட்ரல் எழுதுனா 32ஆக இருக்கும். நீங்கள் இவ்வளோ பெரிய பேப்பரில் இங்கே ஒரு முறையும் இங்கே ஒரு முறை எழுதுனா 32 32 எவ்வளோ 64 ஆயிடுச்சு இல்லையா? அப்போது அதுக்கு தான் சென்ட்ரல் எழுத சொல்கிறோம். சென்ட்ரல் எழுதுனாக்கா அப்புறம் இந்த லெஃப்ட் ரைட்டு எழுத மாட்டாங்க. நீங்கள் ஓரமாக இப்படி எழுதிட்டுனாக்கா பக்கத்தில் எழுத தோணும். அதுக்கு தான் அது. ரெண்டாவது எழுதுறதுல ரொம்ப முக்கியமானது என்ன, ஜெல் பேனல் எழுதணும். நீங்கள் பால் பாயிண்டில் எழுதக்கூடாது. பால் பாயிண்ட்டை நம்ம படிக்க மட்டும்தான் எழுதணும். ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிற வரைக்கும் தான் பால் பாயிண்டில் எழுதணும். ஏன்னா ஏன்னு கேட்டாக்கா அது நம்மளோட ஸ்பீடாக இருக்கும் அது. ஏன்னா எக்ஸாமுக்கு டைமிங் கொடுத்துருவாங்க. 2.5 ஹவர் 3 ஹவர் டைம் கொடுத்துருவாங்க. 2 to 2.5 hours அப்படி கொடுப்பாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு பால் பாயிண்டில் தான் எழுத முடியும். இதில் பால் பாயிண்ட்லாம் எழுத வேண்டாம். பால் பாயிண்ட் எழுதுனாக்கா அப்படியே இம்ப்ரெஸ் ஆகும். அந்த பேஜுக்கு பின்பக்கம் அப்படியே அச்சு விழுந்துடும். ஜெல்லில் பின்னாடி விழாது. ஒன்று பால் பாயிண்ட் வந்துட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும்போது அதுக்கு அது சரி. இதில் வந்துட்டு நாம் என்ன எழுதுகிறோமோ அப்படியே நிற்கும் அது. இதில் ஜெல் பேனலில் எக்ஸ்ட்ராலாம் வார்த்தை வராது. அதில் எக்ஸ்ட்ரா வார்த்தைலாம் வரும். ஆமாம், போட்டுட்டோம் அனதர்னு எழுதும்போது ANTHER அப்படின்னு நம்ம அதில் எழுதுனா ஓகே தான். அது அப்படி திருப்பி இன்னொரு லெட்டர் உள்ளே ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கும். அதில் போனால் தான் கரெக்டு. இதில் போகக்கூடாது. அப்போ ஜெல்லில் போகாது, நம்ம கண்ட்ரோலில் இருக்கும் பேனா. என்ன எழுதுகிறோமோ அந்த எழுத்து தான் நிற்கும், அது மேலே போகாது. அதனால் ஜெல்லில் தான் எல்லாருமே எழுதணும். ப்ளூ கலர் தான் எழுதணும். பிளாக்கில் எழுதக்கூடாது, ரெட்டில் எழுதக்கூடாது, ப்ளூ தான் எழுதணும். பிளாக்கில் எழுதினீங்கன்னாக்கா ப்ரீவியஸ் ப்ராப்ளம்லாம் திருப்பி உள்ளே வரும். ரெட்டில் எழுதினீங்கன்னாக்கா பாடி ஓவராக ஹீட் ஆகிடும். ப்ளூவில் எழுதினீங்கன்னாக்கா பாடியில் உங்களுக்கு கண்ட்ரோலே இல்லைனாலும் கண்ட்ரோல் பண்ணும். அதனால் கலர்ஸில் இவ்வளோ மேட்ரு.
கிரீன்ல சில பேர்லாம் சில விஷயங்களுக்கெல்லாம் எழுத சொல்லுவாங்க இல்லையா? சில பரிகாரங்கள்லாம் கிரீன் கலர்லயே எழுத சொல்லுவாங்க. அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா?
கிரீன் பொதுவாக யாரும் எழுதக்கூடாது. கிரீன்லாம் யார் எழுதணுன்னாக்கா க்ரீன் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி பரிகாரத்தை தீர்க்கக்கூடியது. ஆனால் அது சராசரி ஆளை தொடக்கூடாது. இப்போ ரேக்கின்னு ஒன்று இருக்குது. ரேக்கி பிராணிகளுக்கெல்லாம் இருக்குது. இந்த ரேக்கி பிராணிகளுக்கு எல்லோரும் கற்றுக்கக்கூடாதுன்னு இல்லை, எல்லோரும் கற்றுக்கலாம். ஆனால் அதில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ரேக்கியில் வந்துட்டு என்னது எல்லாத்தையும் தீர்க்க முடியும். நீங்கள் சரியாக பண்ணிடலாம், அவங்களே அட்டாக் பண்ணிடும். அதுமாதிரி க்ரீன் பென்னால் எழுதுறதும் அதே தான். உங்களுக்கு வந்து க்ரீனை வந்து நீங்கள் தொடுறதா இருந்ததுனாக்கா, அதனால தான் நான் க்ரீன் சொல்லலை. க்ரீன் தொடுறதா இருந்தாக்கா அது பவர்ஃபுல்லானது. அந்த பவர்ஃபுல்லாக கரெக்டாக நீங்கள் அந்த வார்த்தைகள்லாம் சரியாக போடணும். அதில் தவறான வார்த்தைகள் எழுதுனா கூட அது உங்களை எழுதுனாக்கா அது அவங்களே அட்டாக் பண்ணாது. வார்த்தைகள் எழுதும்போது தவறாக ஏதோ ஒன்று எழுதிட்டாங்க, கவனிக்காமல் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன தவறாக எழுதிங்களோ அது உங்களை அட்டாக் பண்ணும். க்ரீனில் அந்த பவர் இருக்குது. ப்ளூவில் அது எதுவுமே கிடையாது. ப்ளூ வந்து ஒரு நியூட்ரல். ஒன்றும் இல்லை, ப்ளூ வானமும் அதே தான், கடலும் அதுதான். அவங்க ரெண்டு பேருமே நமக்கு அதே தான். அது மாதிரி நியூட்ரல். அது நம்மளை ஒன்றும் பண்ணாது. வானம் எதனா பண்ணுதா, கடல் எதனா பண்ணுதா? நாம் அதை பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் அது ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நாம் தான் ஏதாவது பண்ணுறோம். ப்ளூ வந்து நியூட்ரல், ஒன்றும் பண்ணாது. இவங்களுக்கெல்லாம் பவர் ஜாஸ்தி. அதனால் பவர் ஜாஸ்தி, எக்ஸ்ட்ரா பவர் இருக்கிறதெல்லாம் நம்ம அனாவசியமாக தொடக்கூடாது. கலருக்கெல்லாம் அவ்வளோ பவர், அது நியூட்ரல்.
கலருக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு, ஒரு பக்கத்துல இவ்வளவு விஷயம் இருக்கு அப்படிங்கறத வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இல்லை கலரு இல்லை, கலருங்கிறது நீங்கள் சிம்பிளாக எடுத்துக்காதீங்க. இப்போ கலருனாக்கா இப்போ சில சில டேட்டா பர்த்தெல்லாம் இருக்குது. அவங்களாம் அந்த கலரை டார்க் கலரை போடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு 7ஆம் நம்பர் பிறந்திருக்காரு, 7ஆம் தேதி, 16ஆம் தேதி, 25ஆம் தேதி, அந்த தேதியில் பிறந்திருக்கவங்க கலர் ட்ரெஸ்ஸு வந்துட்டு டார்க்கு கலரே அவங்க போடக்கூடாது. சின்ன பிள்ளையா இருக்கிறது போட்டுக்குங்க. 20-25 வயசு வரைக்கும் என்ஜாய் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஒரு 40 வயசு கிட்ட நெருக்க போகிறீங்க, அந்த 35க்கு அப்புறமாவே நீங்கள் அப்படியே போடுறது என்ன கலர் வேணாலும் போடுங்க. ஆனால் டார்க்காக மட்டும் எந்த ட்ரெஸ்ஸும் போடாதீங்க. டார்க் நீங்கள் போட்டிங்க அப்படின்னு சொன்னோன்னாக்கா உங்களுடைய பிளட் சர்க்குலேஷனே பாதிக்கும். டார்க் போட்டால் நீங்கள் எப்போயுமே அந்த தேதியில் பிறந்தவங்க எப்போயுமே நீங்கள் எப்போயுமே சாஃப்ட்டு, ரொம்ப லைட், என்ன கலர்னாலும் போடுங்க, எல்லாமே லைட்டாக போடுங்க. எந்த கலர் நீங்கள் டார்க்காக போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது இருக்கும். நீங்கள் என்ன செக் பண்ணி பாருங்கள். கேஷுவலாக நீங்கள் ரொட்டீனாக எல்லாம் மாற்றி மாற்றி போடுவீங்க, அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கும். சில பேருக்கு அது எஸ்பெஷலி சில பேர் டார்க்கே தான் பிடிக்கும். இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கும். இந்த ஹீமோகுளோபின் உள்ளவங்க, பிளட் சர்க்குலேஷன் கம்மியாக இருக்கிறவங்கள அவங்கள செக் பண்ணி பார்த்தா டார்க்கை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இனிமேல் மாற்றிக்க சொல்லுங்கள். கலரில் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது.
ஐயா, இந்த காணொளிக்கான ஆன்மீக தகவல் அப்படிங்கிறது எங்களுடைய நேயர்கள் வந்து ரொம்பவே ஆர்வமா உங்களிடம் வந்து எதிர்பார்ப்பாங்க. இன்னைக்கான ஆன்மீக தகவல் அப்படிங்கிறது என்ன?
இப்போ விளக்கு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுறோம் பாருங்க. இதிலே வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது. அவங்க பூஜை அறையில் வந்துட்டு நாங்கள் குத்து விளக்கு ஏற்றுறோம், காமாட்சி விளக்கு ஏற்றலாமா? குத்து விளக்கும் ஏற்றிட்டு காமாட்சி விளக்கு ஏற்றலாமா? இல்லை இது மட்டும் தான் வச்சுக்கணுமா? அந்த மாதிரி சந்தேகம் இருக்குது. எத்தனை விளக்கு வீட்டில் வச்சுக்கிறணும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் எத்தனை முகம் வச்சுருக்கணும் இன்னும் யாரும் தெரிஞ்சுக்கல. அந்த விளக்கில் குத்து விளக்கு இருக்கு இல்லையா, அதில் எத்தனை முகம் இருக்கணும்? குத்து விளக்கு வைக்கணுமா வேண்டாம்னு நிறைய பேர் குத்து விளக்கு வைக்கிறது இல்லை, வெறும் காமாட்சி விளக்கு வைக்கிறாங்க. 100க்கு 100% குத்து விளக்கு ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்கணும்.
இப்படி சொன்னால் எல்லாத்துக்கும் புரியும். ஒரு பெண்ணை வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வரோம். என்ன சொல்கிறோம்? குத்து விளக்கை கூட்டிகிட்டு வரோம் தான் சொல்கிறோம். அப்போது ஒரு குத்து விளக்கு பெண்ணோட நம்ம ஒப்பிடுறோம். ஒரு வீட்டில் பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் குத்து விளக்கு இருக்கணும்னு அர்த்தம். பெண்கள் இல்லாத வீடு எங்கன்னா ஒன்று உண்டா? அப்போ குத்து விளக்கு அவசியம் ஒரு வீட்டில் இருக்கணும். எத்தனை குத்து விளக்கு இருக்கணும் அப்படிங்கிறது 1 வைக்கலாம், 2 வைக்கலாம். காமாட்சி விளக்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? கட்டாயம் காமாட்சி விளக்கு இருக்கணும். குத்து விளக்கு நமக்கு, காமாட்சி விளக்கு இறைவனுக்கு. நமக்காக ஏற்றப்படுறது குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு இறைவனுக்காக ஏற்றப்படுறது, கடவுளுக்காக, சாமிக்காக. அப்போ 2 விளக்கு உள்ளே ஏற்றணும். இந்த விளக்கையே வந்துட்டு ஏற்றுறது வந்துட்டு 5 முகம் இருக்கும், 4 முகம் இருக்கும்.
ஆமா, 4 முகம் இருக்கும்.
5 முகம் எப்போ ஏற்றணும் அப்படின்னாக்கா முக்கியமானது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, நம்ம பண்டிகை, கடவுள் பண்டிகை, அந்த மாதிரி முக்கியமான காலகட்டத்துக்கு 5 முகம் உள்ள விளக்கை ஏற்றணும். மற்ற நேரத்தில் 4 முகம் ஏற்றணும். 4 முகம் ஏற்றும் போது இந்த விளக்கு வாங்குறதுல ஒரு விஷயம் இருக்குது. ஒரு ஜான் இருக்கணும், 1 இருக்கணும், 2 இருக்கக்கூடாது, 3 இருக்கலாம், 4 இருக்கக்கூடாது, 5 இருக்கலாம், அதோட 7 இருக்கலாம். 7லாம் வந்து கோயிலில் தான் வைக்க முடியும், வீட்டில் வைக்க முடியாது, ரொம்ப பெருசு. 5 கூட பெருசு தான் உங்களுக்கு. அதனால் இவ்வளோ தான் ஒரு விளக்கு சைஸ் வீட்டில் வச்சுருக்கணும். 2 வைக்கக்கூடாது. செய்கிறவங்களே அதை செய்ய மாட்டாங்க. 2 உங்கள் அளவுகள் இவ்வளோ தான் இருக்கணும், செய்ய மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வியாபாரத்துக்கு இதுக்காகவே நிறைய பேர் அதை செய்கிறாங்க. இது வந்து கிராமத்தில் தான் நிறைய பிரதிஷ்டை பெற்றது. சில இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி பக்கம் நிறைய இது அதிகமாக செய்கிறது திருநெல்வேலி பக்கம் அண்டு கும்பகோணம், தஞ்சாவூரில் கும்பகோணம் அந்த சைடில் இருக்கும். வாகைக்குளம்னு ஒரு ஊர், வாகைக்குளம், அதெல்லாம் அதுதான் ஃபேமஸ் ஆரம்பத்தில். ஆனால் இப்பவும் இருக்கான்னு எனக்கு தெரியல. அவங்க தான் இதில் நம்பர் 1. விளக்குனாக்கா அவங்களுக்கு ஒரு பாரம்பரியத்தை எத்திக்ஸ் இருக்குது, அதை தாண்ட மாட்டாங்க. அதை வந்துட்டு கடவுளுக்கு செய்கிறதா நினைப்பாங்க. ஆனால் நான் பார்க்குற வரைக்கும் இப்போ 2 இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம பயன்படுத்தவே கூடாது. அது வேறு ஒரு நிகழ்வுக்கு தான் அந்த 2 யூஸ் பண்ணணும். அது புரியுது இல்லைங்களா? வேறு ஒரு நிகழ்வுக்கு தான் அதை யூஸ் பண்ணணும். அதை யூஸே பண்ணலனாலும் தவறு இல்லை, பயன்படுத்தணும்னா அதுக்காக தான். ஆனால் வீட்டில் அன்றாடத்துக்கு 2 யூஸ் பண்ணக்கூடாது. 1 இல்லைன்னா 3 கூட இருக்கலாம். சராசரி வந்து 3 கூட இருக்கலாம். சின்னதாக வைக்கணும் 1, 5 இன்னும் ரொம்ப பெருசு, அவ்வளோதான். அவ்வளோ கூட யாரும் வைக்க மாட்டாங்க. 1 இல்லை 3 இருந்தால் போதுமானது. 5 இருந்தாலும் தவறு கிடையாது. இப்போ சப்போஸ் பூஜை ரூம்லாம் ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குன்னா அவங்க 5 வைக்கலாம், அப்போ தான் அதுக்கு சரி எடுபடும். அதனால் விளக்குலேயே சைஸ் இருக்குது. இதை தாண்டி விளக்கு நீங்கள் ஏற்றும் போது அது திரி இருக்குது பாருங்கள். என்னை பொறுத்த அது இன்னும் நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. அந்த திரியை நீங்கள் ஏற்றும் போது 2 திரி எடுக்கணும் நியாயமாக. அது சில பேருக்கு இன்னும் அவங்களுக்கு அது செய்ய வரமாட்டேங்குதுங்கிறாங்க. எதுவுமே மாட்டேன்னு சொல்லாது, நாம் சரி பண்ணணும். 2 திரி எடுக்கணும். நெய்யோ இல்லை எண்ணெயோ அதை போட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டா பொறுமையாக பேஷன்ஸாக பண்ணிங்கனாக்கா அது 2 ஒன்றாக்கணும். அது பார்த்தா தீபம் எரியும் போது ஒன்றா தான் எரியணும். 2 திரியை எடுத்து ஒன்றா எரிய வைக்கணும். அதுதான் பொறுமை, அதுதான் பெண்களுடைய திறமை. நீங்கள் 2 திரி எடுத்துகிட்டு சும்மா ஃபார்மல் 2 எடுக்கிறீங்க, 2 போட்டு 2 ஏற்றுறீங்க, 2 திரி இருக்குது. 2ஆகவே இருக்கக்கூடாது. 2ஆக இருந்தால் ஒரு காலகட்டத்தில் அந்த குடும்பம் 2ஆக ஆக்கப்பட்டுரும். போட்ட அன்றைக்கே நடந்துடாது. நான் 2 போட்டேங்க நடக்கலையே. நீங்கள் அதே ஒரு ரெகுலராக பண்ணால் ஒரு கட்டத்தில் அது வந்துடும்.
ரெண்டு திரியே எரியக்கூடாது, அது ரெண்டும் ஒன்றா ஆக்கிடணும். அதுக்கு நீங்கள் வரலையே, நம்ம எல்லாம் வராதில்லை. அது முதல்ல திரி எடுங்க, அதை இதில் லேசாக உள்ளே விட்டு முக்கிடாதீங்க. கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்படியே அழகாக பண்ணிங்கன்னா ஒன்றாயிரும். அப்படியே தீபமாக ஏற்றிடுங்க. அப்படின்னா கணவன் மனைவி, அது ஈருடல் ஓர் உயிர்ன்ற மாதிரி கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேர் எண்ணங்கள் சிந்தனைகள் வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் ஒன்று. அதுக்கு தாத்பரியம் அதுதான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு கடவுள் அந்த காலத்தில் எல்லா ஆன்மீகத்தில் சொல்லி நம்ம வாழ்கிற வழிமுறை எல்லாத்தையும் ஒரு கோடு போட்டு தான் வச்சுருக்குறாங்க. நாம் அதை தெரியத்துக்கு விருப்பப்படலை. நம்ம நிகழ்ச்சி மூலியமாக எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் இனிமேல் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயம். அதாவது ரொம்பவே வந்து தாற்பரியமான ஒரு ஆன்மீக தகவலை இன்றைய காணொளியில எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.